வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? So Bigg Boss Tamil season nine, அதாவது B B house versus super deluxe house அப்படிங்கிறது இப்போதான் தரமான சம்பவமாக மாறிட்டு இருக்கு. அப்படி என்ன சம்பவம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ டாஸ்க் லெட்டர் வந்து படிச்சாங்க. அந்த டாஸ்க் லெட்டர் படிக்கும்போது பிக் பாஸ் ஹவுஸ் என்னெல்லாம் பண்ணணும், இவங்க என்ன பண்ணணும், அவங்க என்ன பண்ணணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பிக் பாஸ் ஹவுஸ் வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸு காலையில் எல்லாரும் எழுந்து வந்ததுக்கு அப்புறம் தான் சமையல் அடுப்பை பற்ற வைக்க முடியும், மற்ற வேலைகளெல்லாம் செய்யலாம். அதே போல எட்டு மணிக்கு பாட்டு பாடுறதுக்கு எல்லாரும் எழுந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டாரு பிக் பாஸ். ஸோ அந்த எட்டு மணி வரைக்கும் இவங்க யாரும் சாப்பிட முடியாது, டீ குடிக்க முடியாது, பல்லு விளக்கிட்டு காஃபி குடிக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு. அதே போல இந்த கேப்டன்சி டாஸ்க் வந்து டீலக்ஸ் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல இருக்கவங்க பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது, இங்க பிக் பாஸ் ஹவுஸ்ல இருக்கவங்க தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. ரெண்டு வித்தியாசமும் இருக்கு. ஸோ இதை பற்றி விரிவாகவே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது என்னையா Bigg Boss house super deluxe ஹவுஸுங்கிறீங்களா? ஒரே ரப்சரா இருக்குதுப்பா அது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. காரணம் என்னன்னா, என்னமோ பண்றாங்கப்பா, என்னதான் பண்றாங்கன்னு புரிய மாட்டேங்குது. ஸோ பிக் பாஸ் வீடு இரண்டு வீடுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஹவுஸ் வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ், அதுல ஏழு பேர் இருக்காங்க. அந்த ஏழு பேருக்கு சமைச்சு கொடுக்கறதே இவங்க தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். யார் சமைச்சு கொடுக்கணும்? பிபி ஹவுஸ்ல இருக்கிறவங்க சமைச்சு கொடுக்கறது மட்டும் இல்லை, என்ன கே என்ன ஐட்டம் கேட்டாலும் பண்ணி தரணும், எப்ப கேட்டாலும் பண்ணி தரணும் அப்படிங்கிற அதுதான் அவங்களோட சொகுசு வாழ்க்கை. அப்போ அந்த நாமினேஷன் லிஸ்ட்லையும் அவங்கள இருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் பீப்புள் தான் வெளியில வருவாங்க நாமினேஷனுக்கு. அதுல யாரையா நாமினேட் பண்ணீங்கன்னா தான் அவங்க நாமினேஷன் போவாங்க, இல்லாட்டி போக மாட்டாங்க. இப்படி ஒரு விஷயமும் இருக்குங்க. அப்படி ஏகப்பட்ட சலுகைகள் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல கேப்டன்சி டாஸ்க்ல சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல இருக்கவங்க போட்டியிட முடியாது. ஏன்னா பிபி ஹவுஸ்ல இருக்கவங்க கேப்டன் ஆகி தான் அந்த தனி ரூம் ஒன்று இருக்குல்ல, அந்த ரூமுக்கு போவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டியை கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இப்படி பலதரப்பட்ட சம்பவங்கள் இருக்கு. இந்த ரூல்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்த்துல, அதாவது சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் வந்து எப்ப என்ன கேட்டாலும் பண்ணி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது பிபி ஹவுஸுக்கு ஒரு ரூல் போட்டிருக்காங்க. அதே போல யார் கேட்டாலும் சரி, யார் என்ன கேட்டாலும் பண்ணி தரணும் அப்படின்ட்டாங்க. ரெண்டாவது, அவங்க சொல்ற வேலையை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதே போல இப்ப அவங்களோட பாத்ரூம் கிளீன் பண்றது, அவங்களோட வீட்டை கிளீன் பண்றது எல்லாமே பிபி ஹவுஸ் ஆளுங்க தான் ஸ்லேவ்ஸாக, அதாவது சர்வெண்டாக வந்து ஒர்க் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிருக்காங்க. இதெல்லாம் என்னையா வார்த்தை இது அப்படிங்கிறீங்களா? அப்படிதான் இருக்கு, வேற வழி கிடையாது. ஸோ இப்படி ஒரு கேப்டன்சி டாஸ்க் வந்து இன்னும் முடியலன்னு நினைக்கிறேன். இப்ப எல்லாம் இந்த டீம் எல்லாம் பிரிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் கேப்டன்சி டாஸ்க் முடிஞ்ச மாதிரி தெரியல, யாருக்காவது தெரியும் அப்படின்னா சொல்லுங்க. கேப்டன்சி டாஸ்க் முடிஞ்ச அப்புறம் தான் இந்த விஷயங்கள்லாம் பிரிக்கணும். பட் இப்பவே சமையலுக்கு வந்து கனி கனியை கிளப்பிடுறாங்க. அந்த இது பாத்ரூம் கழுவுறதுக்கு வந்து நம்ம பார்வதி தலைமையில டீமு, அப்புறம் பெருக்கிற டீம்ல வந்து இவருன்னு நினைக்கிறேன், நம்ம வாட்டர்மெலன் அந்த ஒரு டீம் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதான் ஆதிரை அவங்களெல்லாம் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி ஒரு மூணு நாலு டீமா பிரிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து இதுல சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் வந்து இன்சார்ஜ் போட்டிருக்காங்க. இப்போ இவர் Praveen Gandhi, நம்ம இவங்க அவங்க பேர் என்ன, அந்த இவ அரோரா, ரம்யா இவங்கெல்லாம் அந்த டீம்ல டீமுக்கு ஹெட்டா இருக்காங்க போல் இருக்கு. அந்த இவர் Vinoth இவங்களெல்லாம் போட்டு வச்சு பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு நல்ல டீமா தான் இருக்கு. பட் ஏதோ ஒரு பெரிய சம்பவம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தெரியுதுங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. பட் பிக் பாஸ் வீடு இனிமேதான் சம்பவமே ஆரம்பிக்க போகுது. ஏன்னா இவங்கெல்லாம் வெஞ்சன்ஸ். அது இவ Kani சொல்றாங்க, நாங்க க இப்ப உங்களுக்கு மட்டன் பண்ணி தரனா உப்பு எல்லாம் போட்டு தருவோம், அப்புறம் உப்பு போட்டு மறுபடியும் பண்ணி கொடுங்க நாங்க சொல்லுவோங்கிறாங்க. ஏய் ரகசியத்தெல்லாம் சொல்லாதீங்கப்பா அப்படிங்கிறாங்க. நாங்க எதை பண்ணா உப்பு அதிகமா போட்டு கூட கொடுப்போம், எங்களுக்கு என்ன வந்தது, சமைச்சு கொடுக்கணும் அவ்வளவுதானே, எப்படி சமைக்கணும் பாத்துக்கிறோம் அப்படிங்கிறாங்க அவங்க. சோ இதுல இதெல்லாம் என்னன்னா ரெண்டு வீட்டுக்கும் ஒரு பகையை உருவாக்குவதற்காக இந்த டாஸ்க் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குங்க. Kani என்ன சொல்றாங்கன்னா, எங்க இஷ்டத்துக்கு தான் நாங்க சமைப்போம், இப்ப காஃபில உப்பு போட்டு உப்பு கூட போட்டு கொடுப்போம், உங்களுக்கு என்ன வந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இது மாதிரி பலதரப்பட்ட விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. பட் பார்க்கலாம் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்ட்டு. ஆனா இனிமேதான் தரமான சம்பவங்கள் B B house versus super deluxe ஹவுஸ்ன்னு சொல்லி போக போகுதுன்னு நினைக்கிறேன். அதே போல ஓட்டிங் வந்து போயிட்டு இருக்கு. ஓட்டிங்கை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓட்டிங் அப்படி பார்த்துடலாமா? ஒரே நிமிஷம். ஏழு பேர் நாமினேட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நம்ம என்னோட ஓட்டு இதுல ஏழு பேர்ல யாருக்கு போடலாம்? Praveen Raj or Apsara or Aathirai or Viana. சரி, Praveen Raj போடுவோம், பாவப்பட்ட ஜென்மா அவரு. ஓகே, ஆ இவங்க ஆதிரை தான் நம்பர் ஒன்ல ஓட்டிங்ல இருக்காங்க. ஆதிரைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு விழுந்திருக்கு, ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க. வியானா வந்து ரெண்டாவது இடம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஓட்டு. மூணாவது இடம் திவாகர் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு ஓட்டு. பரவாயில்ல, திவாகர் மூணாவது இருக்காரு. அப்சரா நாலாவது இடம் ஆயிரத்தி நானூத்தி எண்பது ஓட்டு. Praveen Raj அவர் வந்து ஆயிரத்தி நானூறு ஓட்டு, அஞ்சாவது இடம். ஆறாவது இடம் கலையரசன் எட்டு புள்ளி ஏழு அஞ்சு எட்டு புள்ளி அஞ்சு எட்டு ஓட்டு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் சாரி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஓட்டு. Praveen Gandhi வந்து எட்நூத்தி முப்பத்தி நாலு ஓட்டுல இருக்காரு. நூறு ஓட்டு வித்தியாசம் கலையரசனுக்கும் Praveen காந்திக்கும். ஸோ Praveen Gandhi அல்லது கலையரசன் இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வெளியில போறதுதான் வாய்ப்பு அதிகமா இருக்கும். ஏன்னா மற்றவங்களோட ஓட்டு குறைஞ்சி வர்றது கஷ்டம் இல்லையா? அப்போ அது இது வந்து அன்அஃபிஷியல் ஓட்டிங் அன்அஃபிஷியல் ஓட்டிங் சொல்றேன். நமக்கு அஃபிஷியல் ஓட்டிங் இந்த முறை கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல. பட் ஆதிரா வந்து ஆதிரா வந்து ஆதிரை அவங்க பேர் ஆதிரை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டுல நம்பர் ஒன்ல இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இண்டிவிஜுவல் ஓட்டா இல்லை அவங்களுக்கு எப்படி அந்த ஓட்டு விழுது, அவங்க ஒண்ணுமே பண்ணலையே அப்படின்லாம் எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்க. பட் எப்படி விழுதுன்னு எனக்கும் தெரியலங்க. வியானாவுக்கு ரெண்டாவது இடங்க. ஸோ வியானாவும் தன்னை பத்தி ரொம்ப புலம்பிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால மக்கள் ஓட்டு போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒருவேளை ரம்யாவோட ஓட்டு அவங்களுக்கு ஷேர் ஆகுதோ. திவாகருக்கு வந்து திவாகருக்கும் ஓரளவுக்கு நல்ல சப்போர்ட் மக்கள்கிட்ட இருக்கு அப்படிங்கிற அவரு எட்டு வாரம் தாங்குவார் போல் இருக்கு. அப்சரா அப்சராவும் ஒரு நாலஞ்சு வாரம் தாங்குவாங்க போல் இருக்கு. பிரவீன் ராஜும் தாங்குவார் போல் இருக்கு. அப்படியே கொஞ்சம் கண்டென்ட் கொடுத்தாருன்னா வந்துடுவாரு. பட் கலையரசனா பிரவீன் காந்தியா அப்படிங்கிறதான் இப்போதைக்கு நமக்கு தெரிஞ்ச வகையில இருக்கு. ஸோ உங்களுக்கு யார் வெளியில போகணும் அப்படின்னு தோணுதுன்னு சொல்லுங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஆதிரை வந்து நல்லா தான் விளையாடுறாங்க, இனிமேல் நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதே போல அந்த நாமினேஷன் வந்தது இல்லையா, அதுல வந்து திவாகரையும் கலையரசனையும் சொன்னாங்க. அதாவது இவங்க என்ன வேணா பண்ணலாம்னு உள்ள வந்திருக்காங்க, என்ன வேணா பண்றது எப்படிங்க பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஆதிரை ரொம்ப அழுத்தமான கேள்வி. என்ன வேணா இஷ்டத்துக்கு பண்ணிட்டு வந்து நாங்க வந்து கண்டென்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்க இவங்க வந்து இன்னொருத்தருக்கு இப்ப வெளியில இருக்கவங்களுக்கு நம்ம என்ன பண்ணாலும் நம்ம வந்து இந்த மாதிரி பிக் பாஸ் வந்துடலாம்னு சொன்னா நம்ம பிக் பாஸ்க்கு தகுதியானவர்கள் நிறைய பேர் வெளியில இருக்காங்க, அவங்க எல்லாம் என்ன ஆறுது, இந்த மாதிரி பண்றவங்க எல்லாம் என்கரேஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரே போடா போட்டுச்சு. கலையரசன் அப்படின்னு சொல்லுது, இஷ்டத்துக்கு சாமியார் ஆவாரு, வீட்டை விட்டு ஓடி போவாரு, திரும்ப வீட்டுக்கு வருவாரு, இவர் நான் திருந்திட்டேன்னு சொல்லுவாரு, இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து உள்ளே விடாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஆதிரையோட பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்தது. அது ரொம்ப நல்லா இருந்தது, அவங்க பேசின விதம் நல்லா இருந்தது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஆதிரை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டு போயிருக்காங்க. அதே போல Kani வெர்சஸ் பாரு, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது. காரணம் என்னன்னா அவங்க டாமினேட் பண்றாங்க Kani அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒன்றும் இல்லை, இந்த டேங்க் கிட்ட நின்னாங்க இல்லையா, அப்போ வந்து எல்லாரும் தண்ணியில கை வச்சாங்க. ஏங்க சோப் போட்டு கை கழுவாம தண்ணியில கை வைக்காதீங்க, சமைக்கிற தண்ணிங்க அது, சமைக்கிறது வந்து எல்லாமே அதாங்க நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி Kani சொல்லும்போது ஒரு மாதிரி ஆயிட்டாங்க இவங்க. அதுக்கப்புறம் ஏதோ வேற ஏதோ ஒரு பிரச்சனையும் வந்து அவங்க பவித்ராவுக்கும் சாரி பார்வதிக்கும் இவங்களுக்கும் அவங்க ஏதோ கேட்டிருக்காங்க, வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்னு Kani கேட்டாங்கன்னா அதுக்கு இவங்க வெஜ்ஜுன்னு சொல்லியிருக்காங்கன்னா, உங்களை பார்த்தா நான்வெஜ் மாதிரி தெரியுதானே வெஜ்ஜுங்கிறீங்க, சரி என்னவோ போங்க அப்படின்னு போயிட்டாங்க போல இருக்கு. ஸோ அது வந்து பார்வதிக்கு ஒரு சின்ன இஷ்யூவா இருக்கு. ஸோ இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள் சண்டை பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ஒரு பக்கம் எல்லா எல்லாருமே அதாவது வீடே ஒரு ரெண்டு மூணா பிரிஞ்சிருக்கிற மாதிரி தான் இருக்கு. பட் அது அது இன்னும் ஒரு ஒரு வாரம் போனாதான் தெரியும். பட் இப்போதைக்கு ஒரு டீம், அந்த Tushaar, வியானா, Ramya Joo இவங்கெல்லாம் ஒரு டீமா இருக்காங்க, ஆதிரை. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த டீம் அந்த டீலக்ஸ் ஹவுஸ்ல இருக்கவங்க அப்படியே ஒரு டீமா இருக்காங்க. இங்க வந்து நம்ம பசங்கெல்லாம் ஒரு டீமா இருக்காங்க, Sabari, அந்த பையன் பேர் என்ன Vinoth, இவங்கெல்லாம் ஒரு ஒரு பக்கம் பிரவீன், அவங்களாம் ஒரு டீமா இருக்காங்க. ஸோ இப்படி டீம் டீமா சுத்திக்கிட்டு இருக்காங்க. பட் இது தொடர்ந்து இருக்க போதா இல்லை இவங்க மாற போறாங்களா இல்லை இவங்களுக்குள்ள சண்டை ஏதாவது வருமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். பட் திவாகர் வந்து தன்னை தனியா நின்று அடி அடி அடிக்கிறாப்புல எல்லாரையும். பட் அவர் ஓட்டிங்கும் ஓரளவுக்கு விழுந்துட்டு தான் இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். Okay, thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி. அவ்வளோதானே. ஸோ லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.